நெருங்கி வரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்தியா வர்த்தக ஒப்பந்தத்தில் தங்கம் வெள்ளி, இது எப்படி இரு நாடுகளுக்கும் அவசர காலத்தில் உதவும்? எதிர்காலத்தை கணித்து செயலில் இறங்கிய பிரதமர் மோடி. இதுவரை வெளிவராத தகவல்கள் பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அதிபர் ஷேக் முகமது பின் சாயித் வந்து சென்றார். அவர் இந்தியாவுக்கு வந்து சென்ற விஷயம் உலகம் முழுவதும் தீயாக பரவியது. அவர் இந்தியாவில் இருந்தது இரண்டு மணி நேரம்தான். ஆனால் இந்த இரண்டு மணி நேரம் உலக கவனத்தை இந்தியா மீது திருப்பியிருந்தது. காரணம், ஈரான் மீது அமெரிக்காவின் அழுத்தம் அதிகரித்து வருகிறது. இந்த நேரத்தில் பிரதமர் மோடியுடனான அதிபர் ஷேக் முகமது பின் சாயித் சந்திப்பு முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பாகிஸ்தானுக்கு சென்றிருந்தார் ஷேக் முகமது. ஒரு இராணுவ விமான தளத்திற்குள் அவர் நுழைவது மட்டும் தெரிந்தது. ஊடகங்கள் இல்லை, சில அரிதான புகைப்படங்கள் மட்டுமே வெளியாகியிருந்தன. வேலை முடிந்ததும் திரும்பினார் ஷேக் அகமது. ஏற்கனவே பாகிஸ்தானில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முதலீடு செய்திருக்கிறது. ஆனால் கடந்த டிசம்பர் மாத சந்திப்பின் போது புதிதாக எந்த ஒப்பந்தமும் இரு நாடுகளும் மேற்கொள்ளவில்லை. பாகிஸ்தானில் ஜனநாயகம் இல்லை, பத்திரிகைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன, தகவல்களும் முழுமையாக கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆதலால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் வந்தது தொடர்பான எந்த புகைப்படங்களும் வெளியாகவில்லை. ஆனால் இந்தியாவுக்கு வந்தபோது நிலைமை முற்றிலும் வேறாக இருந்தது. இந்தியாவுக்கு ஷேக் முகமது வந்தபோது பிரதமர் நரேந்திர மோடி நேரில் விமான நிலையம் சென்று வரவேற்றிருந்தார். புரோட்டோகால் மீறி சென்றிருந்தார். இருவரும் ஒரே காரில் பயணம் செய்தனர். பிரதமர் இல்லத்தில் பேச்சுவார்த்தை நடந்தது. ஷேக் முகமது பின் சாயித்துக்கு பிரதமர் மோடி ஊஞ்சல் பரிசாக வழங்கினார். இவர்களது சந்திப்பு வெறும் நட்பு இல்லை, ஸ்ட்ராட்டஜிக் கூட்டணியாக அமைந்தது. அதாவது எதிர்காலத்தில் ஆயுத உற்பத்தி செய்வது, டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் செய்வது, இணைந்து இராணுவ பயிற்சிகள் மேற்கொள்வது, ஆயுத விற்பனை மற்றும் கொள்முதல் செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. இது இந்தியாவின் பாதுகாப்பு நிலையை பல மடங்கு வலுப்படுத்தும். இவற்றையெல்லாம் கடந்து இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ரகசிய தங்கம் மற்றும் வெள்ளி புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. அது என்ன, இது எவ்வாறு நிதிநிலைக்கு உதவும் என்று பார்க்கலாம். இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே தங்கம் மற்றும் வெள்ளி தொடர்பான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்துள்ளது. இது குறித்த செய்தி பெரிதாக வெளியாகவில்லை. இன்று தங்கம் மீது முதலீட்டாளர்களின் கவனம் திரும்பியிருக்கிறது. போர்கள், பொருளாதார தடைகள், ஸ்விஃப்ட் தடை போன்ற அபாயங்கள் உள்ளன. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் இருநூறு சதவீத வரி மிரட்டல்கள் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஒவ்வொரு நாடும் தன்னை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. அதற்கான மிக முக்கியமான ஆயுதம் தங்கமும் வெள்ளியும். மேற்காசியாவில் ஈரான் தொடர்பான பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
ஈரானை எந்த நேரத்திலும் ட்ரம்ப் தாக்குவார் என்ற அச்சம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரே நேரத்தில் கிரீன்லாந்து மற்றும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம். அதற்கான வாய்ப்புகள் தான் தற்போது அதிகரித்து வருகிறது. ஒருவேளை போர் துவங்கிவிட்டால் வர்த்தகம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். பணப்பரிமாற்றம், நாணய பரிமாற்றம் எவ்வாறு இருக்கும் என்பது யூகிக்க முடியாது. இதனால் தங்களுக்கு உடனடியாக பணம் வேண்டும் அல்லது வர்த்தகம் செய்ய வேண்டுமானால் தங்கத்தில் செய்யலாம். தங்கத்தை அடமானம் வைத்து கூட வர்த்தகம் செய்யலாம், பின்னர் திருப்பிக் கொள்ளலாம். இதற்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தேர்வு செய்திருக்கும் நாடு இந்தியா. ஏன் இந்தியாவை தேர்வு செய்தது என்று பார்க்கலாம். இந்தியா சட்டப்படி பாதுகாப்பான நாடு, பொருளாதார தடை இல்லை, அரசியல் ஸ்திரத்தன்மை இருக்கிறது, வலுவான இராணுவ சக்தி உள்ளது. ஏற்கனவே டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பாக இரண்டு நாடுகளும் உள்ளன. மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்தியர்கள் அதிகளவில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பணிபுரிகிறார்கள். இவற்றின் அடிப்படையில் இந்தியாவை நம்பகமான கூட்டாளியாக uae பார்க்கிறது. இந்திய சட்டத்தின் கீழ் இருக்கும் தங்கம் பாதுகாப்பானதாக இருக்கிறது. இந்தியாவை முழுமையாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நம்புகிறது. uae தன் தங்கத்தின் ஒரு சிறிய பகுதியை, அதாவது இரண்டு முதல் எட்டு சதவீதம் இந்தியாவுடன் சட்டபூர்வமாக இணைக்கிறது. தங்கம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்தாலும் சட்டபூர்வ உரிமை இந்தியாவுடன் இணைந்திருக்கும். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், இக்கட்டான சூழலில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அந்த தங்கத்தை பயன்படுத்தி இந்தியாவில் வர்த்தகம் செய்யும். அதாவது டாலர் வேண்டாம், ரூபாய் வேண்டாம், திர்காம் வேண்டாம். இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையில் மற்றொரு உடன்பாடு உள்ளது. அது வெள்ளி. உலகில் இன்று வெள்ளிக்கான தேவை அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஆனால் தேவையுடன் உற்பத்தியை ஒப்பிட்டு பார்த்தால் உற்பத்தி குறைவாக இருக்கிறது. தற்போது சோலார் பேனல்ஸ், மின்சார வாகனங்கள், டிஃபென்ஸ் எலக்ட்ரானிக்ஸ், மிசைல்ஸ் அதாவது ஏவுகணைகள், செமிகண்டக்டர்ஸ், பவர் கிரிட்ஸ் தயாரிக்க வெள்ளி தேவைப்படுகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸிடம் இருந்து இருநூறு டன் வெள்ளி உடனடி தேவைக்காக இந்தியா வாங்குகிறது. இது தொழிற்சாலை பாதுகாப்பு, அதாவது செமிகண்டக்டர் சிப் தயாரிக்க உதவும். ஈரான் போர் வந்து சிக்கல்கள் ஏற்பட்டால் அவற்றை சமாளிக்க இரண்டு நாடுகளும் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை வர்த்தக ரீதியாக முடித்து கொண்டுள்ளன. ஒருவேளை ஸ்விஃப்ட் முடங்கினால், அதாவது நாடுகளுக்கிடையே பண பரிவர்த்தனைக்காக கொண்டு வரப்பட்டதுதான் ஸ்விஃப்ட் வங்கி. இதன் மூலம் பண பரிமாற்றங்கள், கடன் தகவல்கள் பாதுகாப்பாகவும் துல்லியமாகவும் நடைபெறுகின்றன. ஃபாரின் மார்க்கெட் ஃப்ரீஸ் ஆனால், ஷிப்பிங் இன்சூரன்ஸ் கொலாப்ஸ் ஆனால், அப்போது ரூபாய் திர்காம் இல்லை என்றாகிவிடும். உடனே இரண்டு நாடுகளும் தங்கத்தை அடமானம் வைத்து வர்த்தகத்தை மேற்கொள்ளலாம். ரூபாய் இல்லை, டாலர் இல்லை, திர்காம் இல்லை, ஆனால் வர்த்தகம் நடைபெறும். மேலும் இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே எரிவாயு, உணவு, உரம், இராணுவ பாதுகாப்பு என்று அனைத்திலும் ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. திரவ இயற்கை எரிவாயு இறக்குமதிக்கான மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் பிரதமர் மோடி முன்னிலையில் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின்படி அபுதாபி நிறுவனமான ஆட்னாக் கேஸ் பத்து ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஜீரோ புள்ளி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் திரவ இயற்கை எரிவாயுவை ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனத்திற்கு வழங்கும். குறிப்பிடத்தக்க வகையில் இருதரப்பு வர்த்தகத்தை ஆறு ஆண்டுகளில் இருநூறு பில்லியன் டாலராக இரட்டிப்பாக்க உறுதியளிக்கப்பட்டுள்ளன. தேசிய தகவல்களை பாதுகாக்க டிஜிட்டல் எம்பசிஸ் அமைக்கும் யோசனை பற்றியும் விவாதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டு நாடுகளின் தூதரக செயல்பாடுகள், ரகசியங்கள் அனைத்தும் டிஜிட்டல் வழியில் பாதுகாப்பாக சேமிக்கப்படும். பேப்பர்களில் இனிமேல் சேகரிக்கப்படாது என்பதாகும் இதன் அர்த்தம். ஏன் இந்த முன்னேற்றங்கள் இரண்டு நாடுகளுக்கும் முக்கியம் என்று பார்க்கலாம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்தியாவின் மூன்றாவது பெரிய வர்த்தக கூட்டாளியாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு என்ஜினியரிங் பொருட்கள், ரத்தினங்கள், ஆபரணங்கள், பெட்ரோலிய பொருட்கள், துணி வகைகள், ரசாயனங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து இந்தியாவுக்கு எரிசக்தி பொருட்கள், எண்ணெய், இயற்கை எரிவாயு, விலை மதிப்புள்ள கற்கள் மற்றும் உலோகங்கள், தொழில்துறை பொருட்களை இறக்குமதி செய்கின்றன. கடந்த சில ஆண்டுகளில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இந்தியா இடையிலான உறவுகள் தொடர்ந்து வலுப்பெற்று வருகின்றன. இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் தகவலின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் காலகட்டத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்தியாவில் ஆறாவது பெரிய வெளிநாட்டு நேரடி முதலீட்டாளராக இருந்தது. அந்த ஆண்டுகளில் இந்தியாவில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் செய்த முதலீடு சுமார் இருபது முதல் இருபத்தோரு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவில் இருந்தது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.